அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது பங்கு ஆலயம் கட்டப்பட்டு 25 ஆண்டு நிறைவு பெறுகின்ற இந்த தருணத்தில் இந்த ஆலயத்தை நாம் அழகாக புதுப்பித்திருக்கின்றோம். இந்த ஆலயம் பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருக்கின்றது. வான்படைகளின் ஆண்டவரே, உமதில்லம் எத்துணை அழகானது என்று அந்த திருப்பாடல் ஆசிரியர் பாடியது போல நம் ஒவ்வொருவரையும் பாட தூண்டிக் கொண்டிருக்கின்றது இந்த புதுப்பிக்கப்பட்ட ஆலயம். ஆலயத்தை புதுப்பித்திருக்கின்றோம். அதோடு குறிப்பாக இந்த நாளிலே இந்த பலிபீடத்தை நாம் அர்ச்சிக்க இருக்கின்றோம். பழைய பலிபீடத்தை எடுத்துவிட்டு புதிய பலிபீடத்தை நாம் அமைத்திருக்கின்ற இந்த வேளையில் இந்த பலிபீடத்தின் மீது ஒப்பு கொடுக்கப்பட இருக்கின்ற காணிக்கையை முன்னிட்டு இந்த பலிபீடமானது புனிதப்படுத்தப்பட இருக்கின்றது. இந்த வேளையிலே இந்த ஆலயமும் பலிபீடமும் என்ற நிலையில் நான் உங்களை சிந்தித்து பார்க்க அழைக்கின்றேன். ஆலயத்தை நாம் புதுப்பித்தோம். எதற்காக புதுப்பித்தோம்? 25 ஆண்டுகள் ஆகிவிட்டன, பழையதாகிவிட்டது, பார்ப்பதற்கு நன்றாக இல்லை, புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று நாம் புதுப்பித்திருக்கிறோம். இது கட்டடம் அழகாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானா அல்லது வேறு எதற்காகவா? ஆலயத்துக்குள் நாம் வருகிறோம் என்று சொல்லுகின்ற போது அந்த ஆலயத்தில் நாம் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த ஆலயம் நமக்கு தர வேண்டும். அப்படி என்றால் அந்த ஆலயத்தில் வந்து அமரும் போது அந்த பலிபீடத்தை நோக்கி நம் கண்களை உயர்த்தும் போது உண்மையிலேயே இறை பிரசன்னத்தை நமக்கு கொடுக்க வேண்டும். ஜெபிக்க தூண்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த ஆலயமாக இருக்க வேண்டும் என்பதில் தான் நாம் இந்த ஆலயத்தை நாம் புதுப்பித்திருக்கின்றோம். இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் மீகா அழகாக சொல்லுகிறார், முந்தைய நாளை விட பிந்தைய நாளில் இன்னும் உங்களை அதிகம் அதிகமாக இந்த ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். எதை சொல்லுகின்றார் என்று பார்ப்போமே என்றால், இந்த மக்கள் பாபிலோனுக்கு அடிமையாக சென்ற பிறகு திரும்பி இஸ்ராயல் மக்கள் எருசலேமுக்கு வருகிறார்கள். எருசலேம் ஆலயம் ஏற்கனவே சாலமோனால் கட்டப்பட்ட ஒரு உயர்ந்த புனிதமான ஆலயமாக இருக்கின்றது. ஆனால் அந்த ஆலயமானது நெபுகத்நேசரால் இடிக்கப்பட்டு இந்த மக்கள் பாபிலோனுக்கு அடிமைத்தனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டார்கள். அவர்கள் திரும்பி வரும்போது எல்லோரும் வருவதற்கு முன்னதாகவே ஒரு சிலர் வந்து இந்த ஆலயத்தை, இடிந்து கிடந்த ஆலயத்தை புதுப்பிக்கிறார்கள். புதுப்பிக்க வேண்டும் என்றும் இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் கூறுகின்றார். எனது ஆலயத்தை நீங்கள் முதலில் புதுப்பியுங்கள், உங்களுடைய வீடுகளை புதுப்பிப்பதற்கு முன்னதாக எனது ஆலயத்தை புதுப்பியுங்கள், நான் உங்களுக்கு எல்லா அருளையும் ஆற்றலையும் தருவேன், உங்களுடைய ஒவ்வொருவருடைய வீடும் புதுப்பிக்கப்படும் என்று இறைவாக்கினர்கள் வழியாக அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அவர்கள் வந்து இந்த ஆலயத்தை மீண்டும் புதுப்பிக்கிறார்கள், கட்டி எழுப்புகிறார்கள். அந்த புதுப்பிக்கப்பட்ட அந்த ஆலயத்தில் தான் ஆண்டவர் கூறுகிறார், நான் முந்தைய நாட்களை விட இந்த நாட்களில் இன்னும் அதிகம் அதிகமாக நான் உங்களுக்கு ஆசீர் வழங்குவேன், உங்களை வாழ வைப்பேன் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் இந்த ஆலயத்தில் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், வாழ வைப்பேன் என்று சொல்லுகிறார் என்றால் இந்த ஆலயத்தில் அவர் வாழுகின்றார். ஆலயம் என்பது ஆண்டவர் குடியிருக்கின்ற இடமாக இருக்கின்றது. அதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆண்டவர் இங்கு குடியிருக்கிறார் என்றால் அந்த ஆண்டவரை சந்திக்க வரும்போது அவரை சந்திக்க செல்வதற்கு முறையாக அதற்குரிய மதிப்போடு அதற்குரிய தக்க தயாரிப்போடு அந்த ஆண்டவரை நாம் பார்க்கின்ற போது அந்த ஆண்டவர் நமக்கு வேண்டிய ஆசிரையும் அருளையும் நிறைவாக நமக்கு கொடுப்பவராக இருக்கின்றார். அப்படி என்றால் இந்த ஆலயம் ஆண்டவர் உரைகின்ற ஆலயமாக இருக்கின்றது. இதனால்தான் பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், பல இடங்களில் ஆலயங்களின் முக்கியத்துவத்தை நாம் பார்க்கின்ற போது எங்கெங்கெல்லாம் ஆண்டவரை சந்தித்தார்களோ அந்த இடத்தில் இவர்கள் ஒரு சிறு பீடத்தை எழுப்பி ஆண்டவருக்கு பலி ஒப்பு கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் ஆண்டவரை சந்தித்த இடம் புனித இடமாக மாறுகின்றது. ஆனால் மீண்டும் நாம் வரும்போது எருசலேம் ஆலயத்திற்கு வரும்போது ஆண்டவர் தாவீது அரசன் சொல்லுகிறார், நான் ஆண்டவருக்கென்று ஒரு நிலையான ஆலயத்தை எழுப்புவேன். இதுவரைக்கு நாம் எங்கெங்கு எந்தெந்த இடத்தில் காட்டில் சந்தித்தோமோ அந்த இடத்தில் ஒரு கல்லை வைத்து ஒரு பலிபீடமாக பலி ஒப்பு கொடுத்து கொண்டிருந்தோம். ஆண்டவர் என்றும் நிலையாக தங்குவதற்கு ஒரு ஆலயத்தை அமைப்பேன் என்று சொல்லுகின்ற போது இறைவாக்கினர் நாத்தான் வழியாக ஆண்டவர் கூறுகிறார், நீ செய்ய வேண்டாம், உனது மகன் செய்வான் என்று சொல்ல சாலமோன் அந்த ஆலயத்தை அமைக்கின்றார். இந்த ஆலயம் கட்டப்பட்ட பிறகு அந்த மக்கள் இந்த ஆலயத்தின் மீது எவ்வளவு ஆர்வம் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் திருப்பாடல்கள், பல திருப்பாடல்களில் நாம் பார்க்கலாம். 83வது திருப்பாடலை பார்ப்போமே என்றால், ஆண்டவரே உமது உறைவிடம் எத்துணை அருமையாக இருக்கிறது என்று பாடிவிட்டு அவர்கள் பாடுகிறார்கள், ஆண்டவரே உமது ஆலய முற்றத்திலே இந்த புறாக்கள் வந்து தங்குவதற்கு வசதியாக இருக்கிறது, அவர்கள் உமது பலிபீடத்தின் பக்கத்திலேயே உமது பிரசன்னத்தின் அருகிலேயே அவர்கள் தங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் நான் எங்கோ தங்கியிருக்கிறேன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். உமது உறைவிடத்தில் வாழுவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நாம் எங்கோ வாழ்வதை விட ஒரு நிமிடம் உமது ஆலயத்தில் வாழ்வது எவ்வளவோ மேலானது என்று சொல்லுகின்றார்கள். 128வது திருப்பாடலுக்கு நாம் செல்வோமே என்றால், ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்வோம் என்று சொன்னவுடன் எனது உள்ளமானது மகிழ்ச்சியால் துள்ளிற்று.
இது எந்த பின்னணியில் வருகிறது என்று பார்ப்போமே என்றால், அந்த இஸ்ராயேல் மக்கள் பல இடங்களில் சிதறடிக்கப்பட்டிருந்த போது அவர்கள் திருவிழா கொண்டாட ஒவ்வொரு ஆண்டும் அந்த எருசலேம் ஆலயத்திற்கு வருவார்கள். அப்போதுதான் அந்த பாடல்களை பாடுகிறார்கள். உமது ஆலயத்திற்கு செல்வோம் என்று சொன்னவுடன் எனது உள்ளம் அக்களிப்பால் துள்ளியது. ஆண்டவரே, இதோ உமது முற்றத்தில் நிற்கின்றேன், இதோ உமது ஆலயத்திற்கு வந்துவிட்டேன், எனது உள்ளம் மகிழ்ச்சியால் நிரம்புகின்றது, ஏனெனில் நீர் என்னை ஆசிரால் நிரப்ப இருக்கிறீர் என்று அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாக கொடுக்கப்படுவதை பார்க்கின்றோம். இந்த ஆண்டவரை சந்திக்க, இந்த ஆண்டவர் புனிதம் நிறைந்த அந்த ஆண்டவர் புனிதத்துவத்தை நமக்கு கொடுக்க, அந்த புனிதத்துவத்தில் கலந்து கொள்வதற்காகத்தான் நாம் இந்த புனித ஆலயத்தை நாம் ஏற்படுத்துகின்றோம். இந்த ஆலயத்தின் வழியாக நாம் ஆண்டவரோடு உறவு கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அப்படி என்றால் நாம் இன்று இந்த ஆலயத்தை புதுப்பித்திருக்கிறோம், புதிய பலிபீடத்தை அர்ச்சிக்க இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற போது நமது உள்ளங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும். நமது உள்ளங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றால் நமது உள்ளங்கள் இந்த பலிபீடத்தின் மீது பலி ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற ஆண்டவரை நோக்கியதாக இருக்க வேண்டும். ஆண்டவரை மையப்படுத்தி ஆண்டவரை நோக்கியதாக நமது வாழ்வு இருக்கின்ற போது நமது வாழ்விலே இறைவன் விரும்புகின்ற இறை திட்டத்தை தேடி தெளிபவர்களாக நாம் வாழ்வோம். இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், இறைமகன் இயேசு லேவியை அழைக்கின்றார். இந்த லேவி, இதை நாம் மத்தேயு நற்செய்திக்கு செல்வோமே என்றால் இந்த லேவி மத்தேயு தான் என்று நமக்கு தெரியும். மத்தேயு அல்லது லேவி இரண்டு பேரும் ஒரே ஆளுதான். இவரை அழைக்கின்றார். இவரை அழைக்கின்ற போது மற்றவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? ஏன் பொறாமைங்கிறத விட குற்றம் சுமத்துகிறார்கள். ஏன் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் ஆண்டவர் உணவு உண்கிறார், ஏன் இவர்களை அழைக்கிறார் என்று அவர்கள் இயேசுடைய சீடர்களை பார்த்து சொல்லும் போது ஆண்டவர் கூறுகிறார், நோய் அற்றவர்களுக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே நான் அழைக்க வந்தேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஏன் கடவுள் அழைத்த இந்த லேவி அல்லது மத்தேயு ஏன் மற்றவருடைய பார்வையில் ஒரு பாவியாக தெரிந்தார் என்றால், இவர் பணக்காரர் தான், வசதி படைத்தவர் தான், ஆனால் வரி தண்டுபவராக இருந்தார். வரி தண்டுபவர் என்று சொல்லுகின்ற போது அந்த காலகட்டத்தில் இந்த எருசலேம் பாலஸ்தீன நாடானது ரோமைக்கு அடியில் இருந்தது. இவர் ஒரு யூதர் தான், ஆனால் தனது மக்களிடமிருந்து வரியை பிரித்து அவர்கள் ரோமை அரசருக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த வரியை பிரிக்கும் போது ஏகப்பட்ட வரி போடப்பட்ட வரி அதற்கு மேலாக பிரிப்பது, மக்களை துன்புறுத்தி வாங்குவது என்று இத்தகைய தங்களது மக்களுக்கு எதிராகவே இவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதால் யூத மக்கள் இவர்களை பாவிகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். எனவேதான் மத்தேயு அவர் வசதி படைத்திருந்தாலும் பணம் படைத்திருந்தாலும் இந்த சமூகத்தினால் அவருடைய சமூக மக்களால் இவர் ஒரு பாவி என்று தள்ளி வைக்கப்பட்டார். ஆனால் ஆண்டவர் அவரை அழைக்கின்றார். அவர் வீட்டுக்கு உணவருந்த செல்லும் போது இவர்கள் வித்தியாசமாக பார்க்கிறார்கள். எப்படி பாவியின் வீட்டில் சென்று இவர் உணவருந்த முடியும் என்று சொல்லுகின்ற போது ஆண்டவர் சொல்லுகின்றார், இவர்களைத்தான் நான் அழைக்க வந்தேன் என்று சொல்லுகின்றார். அந்த ஆண்டவர் தான் இந்த ஆலயத்தில் குடியிருக்கின்றார். அந்த ஆண்டவரைத்தான் நாம் இந்த பலிபீடத்தில் ஒவ்வொரு நாளும் திருப்பலி ஒப்பு கொடுத்து அந்த ஆண்டவரை இந்த பலிபீடத்திற்கு வர வைக்கின்றோம். அப்படி என்றால் இந்த பலிபீடத்தின் மீது வருகின்ற ஆண்டவர் நமக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பவராக இருக்கின்றார். பாவிகளை மனமாற்றி அவருடைய பிள்ளைகளாக மாற்றுபவராக இருக்கின்றார். ஏற்கனவே நம்மை நமது திருமுழுக்கின் வழியாக அவருடைய பிள்ளைகளாக ஆக்கி இருக்கின்றார். அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறி இருக்கின்றோம். அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நம்மை பார்த்து பேதுரு என்ன சொல்லுவார்? தான் எழுதிய முதல் திருமுகத்திலே, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்கூட்டம், இறைவனுக்கு சொந்தமான மக்கள் என்று சொல்லுவார். ஆம், நாம் இறைவனுக்கு சொந்தமான மக்கள். பழைய ஏற்பாட்டில் பார்ப்போமே என்றால் எந்த மக்களுக்கு நம்மை போல கூவி அழைக்கும் போதெல்லாம் செவி கொடுக்கக்கூடிய கடவுள் இருக்கிறார்கள்? நாம் கூவி அழைக்கும் போதெல்லாம் நம்மை நோக்கி வருபவராக, நமக்கு செவிமடுப்பவராக இருக்கின்றார் என்று பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட அந்த கடவுள் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது எப்போதும் நம்மில் உறைபவராக, என்றும் நம்மோடு இருப்பவராக வருகின்றார். அந்த நம்மோடு இருப்பவரை இந்த திருப்பலியின் வழியாக அவருடைய பிரசன்னத்தை உறுதிப்படுத்துகின்றார். அப்படி என்றால் இந்த ஆலயம் வெறும் சாதாரண கட்டிடம் மட்டுமல்ல, அது புனிதப்படுத்தப்பட்ட இடமாக இருக்கிறது என்று சொல்கின்ற போது நாம் உள்ளே வரும்போது நாமும் அந்த புனிதத்துவத்துக்குள் பங்கு பெறுகின்ற மக்களாக, அந்த புனிதத்துவத்துக்குள் நுழைகின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் யாரையும் அழைக்கின்றார், எல்லோருக்கும் அருள் கொடுக்கின்றார். அழைக்கின்ற கடவுள் நம்முடைய பழைய வாழ்வை பற்றி அலசி பார்ப்பது கிடையாது, இவர் அப்படியா இப்படியா என்று. ஆனால் அழைப்பு பெற்ற பிறகு, அழைத்த பிறகு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். உதாரணமாக நாம் சொல்லுவோமே என்றால், யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரத்திலே அந்த விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண்ணிடம் ஆண்டவர் என்ன கூறுகின்றார்? மற்றவர்களெல்லாம் பழி சுமத்துகின்றார்கள், இவள் பாவம் செய்தால், அப்படி செய்தால், இப்படி செய்தார் என்று. ஆனால் அதை ஆண்டவர் எதுவும் கண்டுகொள்ளவில்லை. ஆண்டவர் என்ன சொல்கின்றார்? நானும் தீர்ப்பிடவில்லை, இனி பாவம் செய்யாதே.
இனி பாவம் செய்யாதே. அப்படி என்றால் பழையதை பற்றி பெருசுபடுத்துவது கிடையாது. அதற்காக பழைய வாழ்வையே நான் திரும்பவும் அப்படியே வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்பதும் கிடையாது. பழையதை நான் எடுத்து விடுகிறேன், இனி நீ பாவம் செய்யாதே என்று ஆண்டவர் கூறுகின்றார். அப்படி என்றால் பாவிகளை தேடி வந்த அவர் பாவத்தை வெறுப்பவராக, பாவிகளை அன்பு செய்பவராக இருக்கின்றார். இந்த பாவத்தையும் பாவிகளையும் பிரித்து பார்க்க வேண்டும். நாம் பாவிகள் என்று சொல்கின்ற போது நாம் மனிதர்கள் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் நாம் செய்கின்ற பாவம், நாம் செய்கின்ற தவறுகளை வெறுக்கின்றார். ஆனால் நம்மை வெறுப்பது கிடையாது. எனவேதான் பாவத்திற்கு மன்னிப்பு கொடுத்து மீண்டும் அவரோடு உறவுக்கு அழைப்பவராக இருக்கின்றார். அந்த உறவை புனிதப்படுத்துகின்ற, நிலைப்படுத்துகின்ற அடையாளமாக இருப்பதுதான் இந்த பலிபீடமாக இருக்கின்றது. நமது பாவங்கள் முழுமையாக கழுவப்பட்டது எங்கே? ஆண்டவர் சிலுவையிலே தனது இரத்தத்தை சிந்தி முழுமையாக தன்னை தனது தந்தைக்கு ஒப்புக் கொடுக்கின்ற போது உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மனித இனத்தினுடைய பாவங்களை மன்னிக்கின்றார். ஆனால் அனைத்து மனித இனத்தின் பாவங்களை மன்னிக்கின்றார். ஆனால் எனது பாவம் மன்னிக்க வேண்டும் என்றால் நான் அந்த சிலுவை பலியோடு என்னை இணைக்க வேண்டும். மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது உலகத்திற்கு. அந்த மன்னிப்பை நான் அனுபவிக்க வேண்டும் என்றால் நான் அதில் என்னை இணைக்கும் போதுதான் எனக்கு மன்னிப்பு கிடைக்கும். அப்படி என்றால் அந்த மன்னிப்பை நாம் பெற அந்த சிலுவை மரணத்தின் வழியாக ஆண்டவர் கொடுத்த அந்த மன்னிப்பின் வழியாக பெற்ற மீட்பை நாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருப்பலியை ஏற்படுத்தி ஒவ்வொரு நாளும் அந்த திருப்பலியின் வழியாக பலியாகி தன் இரத்தத்தை சிந்தி அதன் வழியாக நமது பாவங்களை கழுவி போக்குவோராக, பாவத்தை மன்னித்து இறை மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாக நம்மை வாழ வைப்பவராக இருக்கின்றார். அப்படி என்றால் இந்த திருப்பலியில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். ஏதோ வருஷத்துக்கு ஒரு நேரம் கிறிஸ்துமஸ், ஈஸ்டர், பங்கு திருவிழா என்று அல்லாது நாம் எந்த அளவுக்கு திருப்பலியில் கலந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவருடைய அன்பை நாம் அனுபவிக்க முடியும். தினமும் என்று நல்லது, தினமும் இல்லை என்றாலும் கூட ஞாயிற்றுக்கிழமைகளில் தவறாது திருப்பலியில் கலந்து கொள்ள வேண்டும். திருப்பலியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்ற போது ஏதோ கடைசியில் ஓடி வந்து நன்மை வாங்குவது மட்டும் என்றல்ல. பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லுவார், உங்களிலே பலர் ஆண்டவரை உட்கொண்டும் நோயுற்றிருக்கிறீர்கள். ஏன்? நீங்கள் ஆண்டவரை முறையாக உட்கொள்வது கிடையாது, நீங்கள் ஆண்டவரை முறையாக ஏற்றுக்கொள்வது கிடையாது என்று சொல்லிவிட்டு ஆண்டவரை முறையாக வாங்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அந்த முறையாக வாங்க வேண்டும், கொண்டாட வேண்டும் என்றால் திருப்பலிக்கு வந்தேன் என்று மட்டுமல்ல, அந்த திருப்பலியில் முழுமையான முழு திருப்பலி நாம் காண வேண்டும். ஏன் முழு திருப்பலி காண வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம் என்றால், இந்த திருப்பலி என்பது ஏதோ நன்மை, அந்த எழுந்தேற்றம் செய்வதிலும் நன்மை கொடுப்பதில் மட்டும் இல்லை, அதற்கு தயாரிப்பதிலிருந்து வருகிறோம். திருப்பலியின் ஆரம்பத்திலே நமது பாவங்களுக்காக மனம் வருந்துகிறோம். பாவத்தை மனம் வருந்த பிறகு அந்த ஆண்டவரோடு ஒன்றிக்கிறோம். அந்த ஆண்டு பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு பெற்ற பிறகு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று அவருடைய இறை வார்த்தையை கேட்கிறோம். அந்த இறை வார்த்தையை கேட்ட பிறகுதான் அவருடைய உடலையும் இரத்தத்தையும் உண்பதற்கு நாம் பலிபீடத்தை தேடி வருகிறோம். இறுதியாக அவருடைய ஆசீரை நாம் பெறுகிறோம். அப்படி என்றால் இந்த திருப்பலி என்பது ஒரு முழுமையான திருப்பலி நாம் கலந்து கொள்ளும் போதுதான் இயேசுவை முறையாக நாம் பெற வேண்டும் என்றால் மன்னிப்பு கேட்க வேண்டும், மன்னிப்பு பெற வேண்டும், இறை வார்த்தையை கேட்க வேண்டும். அந்த இறை வார்த்தையே உடலாக மாறிய அந்த இயேசுவை உண்ண வேண்டும். அப்படி உண்ணும் போதுதான் நாம் முழுமையான திருப்பலியை கலந்து கொள்ளும் போது அந்த ஆண்டவரை நாம் முகமுகமாக முழுமையாக தரிசிக்கின்றோம். அந்த திருப்பலியினுடைய பலனை நாம் முழுமையாக அனுபவிக்கின்றோம். ஆம் அன்பு மக்களே, ஒரு சிலர் சொல்லுவது போல இந்த திருப்பலி என்பது ஏதோ ஒரு நினைவு கொண்டாட்டம் அல்ல. ஒரு சிலர் சொல்லுவது போல இறை வார்த்தை தான் என்று அல்ல. இறை வார்த்தை பிரசன்னமாக இருக்கின்றார் ஆண்டவர், சந்தேகமே கிடையாது. அந்த இறை வார்த்தையில் பேசுகின்ற அந்த கடவுள், அந்த வார்த்தையே உடலாக வந்த ஆண்டவருடைய விழாவைத்தான் நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவில் கொண்டாடினோம். அந்த ஆண்டவரைத்தான் இறை வார்த்தையை கேட்டு இந்த பலியில் நாம் கொண்டாடுகின்றோம். அப்படி என்றால் இந்த பலி, திருப்பலி என்பது ஒரு சாதாரண நினைவு கொண்டாட்டம் அல்ல. நமது ஆண்டாண்டு நாம் கொண்டாடுகின்றமே நமது பிறப்பு விழாவோ அல்லது வேற திருமண ஆண்டு நிறைவோ அதுபோல் அல்ல. மாறாக ஒவ்வொரு பலியிலும் ஆண்டவர் தன்னை பலியாக்கி தன்னுடைய தந்தைக்கு அர்ப்பணித்து நமது பாவங்களுக்கு கழுவாயாக மன்னிப்பை கொடுப்பவராக இருக்கின்றார். இதை உணர்ந்த மக்களாக அந்த திருப்பலியில் முழுமையாக நாம் கலந்து கொள்ளும் போது அவர் கொண்டு வந்த மீட்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம். எனவே என் அன்பு மக்களே, உங்களை நான் மனதார பாராட்டுகின்றேன். உங்களுடைய பங்கு தந்தையை நான் பாராட்டுகின்றேன். பல முயற்சிகள் எடுத்து இவ்வளவு அழகாக கோவிலை புதுப்பித்திருக்கிறீர்கள், புதிய பலிபீடத்தை கட்டி எழுப்பி இருக்கிறீர்கள். உங்களுக்கு எனது மனதான பாராட்டுகள். உங்கள் வேலை இன்று முடிந்து விடவில்லை, இன்றோடு முடிந்து விடவில்லை. மாறாக உங்களுக்கு இன்றுதான் வேலை ஆரம்பிக்கின்றது. புதுப்பிக்கப்பட்டிருக்கின்ற ஆலயத்தை பயன்படுத்துங்கள். புதிதாக எழுப்பி இருக்கின்ற இந்த பலிபீடத்திலிருந்து நீங்கள் பயன்பெறுங்கள். பயன்பெற அடிக்கடி ஆலயத்துக்கு வாருங்கள், அடிக்கடி திருப்பலியில் கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்று இறை மக்களாக, தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாக வாழ நாம் முயற்சி எடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து இறை அருளால் நம்மை என்றும் நிரப்பி அவருடைய பிள்ளைகளாக நம்